பாருங்க, இதுதான் Royal Jellyங்கிறது. இதில் ஒரு சின்னதாக ஒரு புழு இருக்குது. அது வந்து ராணி புழுவு. அதை எடுத்துடுறோம் முதல்ல. இந்த மாதிரி நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட கிடைக்குங்க. நான் கொஞ்சம் நேரம் ஆனால் நாளைக்கு நாளான்னைக்கு எடுத்தால் அதில் கொஞ்சம் நிறையா இருக்குது. அந்த புழுவை நம்ம எடுத்துடுறோம். இந்த புழுவை எடுத்து போட்டு இந்த தயிர் மாதிரி இருக்கிறத சாப்பிட்டோம்னா தான் உடம்புக்கு நல்லது. இந்த Royal Jelly வந்து நாக்கு அடியில் வச்சுக்கணுங்க. அடியில் வச்சிட்டிங்கன்னா சளி ஜவ்வுகள் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு உறிஞ்சிரு. நீண்ட காலம் இளமையோடு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த Royal Jelly வந்து சாப்பிட்லாம். இப்போ வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, இந்த Royal Jellyயை வந்து தனியாக வச்சிருந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்குற கஷ்டம். அது டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ண வேண்டி இருக்கிறனால தேனில் கலந்துட்டா ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறனால அது வந்து ரொம்ப நல்லதுன்ட்டு தேன் Royal Jelly வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் ரெடியானதே உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேங்க.